வணக்கம் என்னோட நண்பர் ஒருத்தர் ஃபேஸ்புக் நண்பர் ஒருத்தர் வந்து ஒரு கமெண்ட் போட்டிருந்தார் உங்களுக்கு கமெண்ட் போட்டால் ஒருத்தன் வந்து என்னை திட்டுறான் இருங்க அவங்க கூட நான் சண்டை வெளிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அவர் போட்டிருந்தார் கமெண்ட்டு நான் அவருக்கு சொன்னேன் அதை இக்னோர் பண்ணுங்கள் அந்த மாதிரி நபர்களை நம்ம வந்து தவிர்த்து விட்டு செல்வது நல்லது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் அதுக்கு ஒரு அழகான கதை சொல்லட்டுமா ஒரு காட்டில் ஒரு கழுதையும் ஒரு புளியும் இருந்துச்சான் அந்த கழுதை சொல்லித்தான் இங்கே இருக்கக்கூடிய இலைகள் மரங்கள் இலைகள் காடுகள் எல்லாமே நீல நிறத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிச்சான் அதுக்கு அந்த புளி சொல்லித்தான் இல்லை அதெல்லாம் பச்சை நிறத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிச்சான் திரும்ப திரும்ப அந்த கழுதை இல்லை அது நீல நிறத்தில் தான் இருக்குது அப்படின்னு சண்டை பிடிச்சிட்டே இருந்திருக்கு புலியும் மாற்றி அதுக்கு பதில் சொல்லிகிட்டே இருந்திருக்கு ஒரு கட்டத்தில் வா ரெண்டு பேரும் நம்ம சிங்கத்துக்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சிங்கத்துக்கிட்ட போனாங்களாம் சிங்கம் பொறுமையாக ரெண்டு பேர் சொல்கிறதையும் கேட்டுட்டு கழுத சொல்லிச்சா சொல்லுங்கள் சொல்லுங்கள் எஜம்மா இப்போ சொல்லுங்கள் நீங்கள் வந்து காடு நீல நிறமா பச்சை நிறமாக நான் சொல்கிறது சரிதானே அப்படின்னு கேட்டிருக்கு சிங்கம் சொல்லியிருக்கு ஆமாம் நீ சொல்கிறது சரிதான் காடு நீல நிறத்தில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கு இந்த புலி நான் சொல்கிறத வந்து கேட்கவே மாட்டேங்குது இதை வந்து நீங்கள் தண்டனை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க சரி நான் புளிக்கு தண்டனை கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த காடை வந்து நீ முப்பது வாட்டி சுற்றி வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு தண்டனை கொடுக்குறாங்க கொடுத்த உடனே அந்த ச கழுதை வந்து சந்தோஷமாக போயிடுச்சான் அங்கேருந்து அதுக்கப்புறம் புளி கேட்டுச்சான் எஜமா நீங்கள் வந்து காடு நீல நிறம்னு சொல்கிறீங்களே ஆனால் அது பச்சை நிறம் தானே ஏன் வந்து எனக்கு தண்டனை கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாராம் அதுக்கு அந்த சிங்கராஜா சொல்லிச்சா இது வந்து நீ காடு பச்சையாக இருக்குன்னு சொன்ன உண்மைக்காக கொடுக்கப்பட்ட தண்டனை கிடையாது அந்த கழுதைக்கு என்ன தான் சொன்னாலும் அதுக்கு புரியவே புரியாது அது நீல நிறத்தில் தான் இருக்குது அப்படி தான் சொல்லிகிட்டு இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்காம உன் நேரத்தை வீணாக்கிட்டு அந்த கழுதை கூட நீ சண்டை போட்டுகிட்டு இருந்த பாத்தியா அதுக்கு தான் உனக்கு இந்த தினண்ணே அப்படின்னு சொல்லி ராஜா சொல்லுச்சான் ஸோ அதுலேருந்து நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா சில வேலைகளில் நம்மளை சுற்றி இந்த மாதிரி நிறைய கழுதைங்க இருக்கும் அந்த கழுதைங்களுக்கு சில டெஃபினேஷன் இருக்கும் அவங்க அதை பிடிச்சிக்கிட்டு அப்படி அப்படின்னு ஒரு வாழ்ந்துட்டு இருப்பாங்க அவங்கள நாம் திருத்துறோம் நம்ம நல்லது சொல்கிறோம் இது சரியானதை நம்ம எடுத்து சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம செய்தோம் அப்படின்னா நாம தான் முட்டாளாகவும் நம்மளுடைய நேரம் தான் வீணாகும் அதுக்கு என்ன பண்ணலாம் நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு ஆமாப்பா நீ சொல்கிறது சரிதான் அப்படின்னு சொல்லி கடந்து போகிறது ரொம்ப ஈஸியான ஒரு வழியாக இருக்கும் ஸோ இதுதான் அந்த கதை இப்போ இதில் இந்த விஷயத்தில் நான் என்ன சொல்கிறேன்னா நல்ல நண்பர்களினுடைய கமெண்ட்டுக்கு சிலர் தேவையில்லாமல் யாருனே தெரியாதவங்க வந்து நம்மளை தொந்தரவு பண்ணுறாங்க அப்படின்னா நான் மோஸ்ட்லி நான் பார்க்குறேன் கொஞ்சம் யூனிக்கான கமெண்ட்ஸுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன் அது மாதிரி இந்த மாதிரி நிறைய தொந்தரவு பண்றாங்கன்னா நானே அவங்களை வந்து கம்ப்ளீட்டா பிளாக் பண்றேன் சப்போஸ் நான் பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த மெசேஜை நீங்க பாத்துட்டீங்க அப்படின்னா மனசு வருத்தப்பட வேண்டாம் தள்ளி விட்டுட்டு கடந்து செல்லுங்க இதுக்காக போயிட்டு சண்டை போடணும் ஏன்னா ஆன்லைனில் சண்டை போடுறதுலாம் ஒன்றும் ஆக போகிறதே கிடையாது முடிஞ்சால் சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் கொடுத்து அது பின்னாடி போய் அதில் தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் நமக்கே தெரியும் அதனால் நம்ம என்ன பண்ணலான்னா கடந்து போயிடலாம் அப்படிங்கிறது தான் நான் சொல்கிறேன் ஸோ நண்பரே நீங்கள் வந்து ஃபீல் பண்ணாதீங்க நான் அன்றைக்கே நான் பார்த்த உடனே நான் ப்ளாக் பண்ணிட்டேன் ஸோ இந்த மாதிரி சில நேரங்களில் நமக்கு சில கஷ்டங்கள் வரும் அதையும் கடந்து செல்வோம் மகிழ்ச்சியான வாழ்க்கையோடு வாழ்வோம் கழுதைங்களுக்கு பதில் சொல்ல வேண்டாம் சரியா நன்றி தடா